ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இயற்கை உயிர் நாடி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த 2025வது வருஷம் நம்ம எல்லாருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம் இப்போது.
இனிமேல நல்ல நேரம்தான்.
இனிமேல நல்ல நேரம்தான்.
அட இனிமேல நல்ல நேரம்தான்.
வெற்றி மேல வெற்றிதான் நம்ம கையிலே, வெள்ளி காசு என்றுமே எங்க பையிலே. வெற்றி மேல வெற்றிதான் நம்ம கையிலே, வெள்ளி காசு என்றுமே எங்க பையிலே.
வெற்றி மேல வெற்றி தான் நம்ம கையிலே, வெள்ளி காசு என்றுமே எங்க பையிலே.
வெற்றி மேல வெற்றி தான் நம்ம கையிலே, வெள்ளி காசு என்றுமே எங்க பையிலே.